ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே யாக்கோபை குறித்து ஒரு காரியத்தை பார்க்குறோம். நான் இன்னைக்கு எதை குறித்து பேச போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திறப்புகளை குறித்து பேசும்படியாக விரும்புகிறேன். வாசல், கதவு, சில திறப்புகள் அப்படின்னு சொல்லும் பொழுது it is நான் கொஞ்சம் இயற்கைக்கு அப்பாற்பட்டதை பேசிட்டு அதுக்கப்புறம் நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்களை பகிர்ந்து கொள்ளும்படியாக விரும்புகிறேன். அதாவது போர்ட்டல்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது சில வாசல்கள், சில கதவுகள், அதாவது டோர்ஸ். சில நேரத்தில் வாசல்னு தமிழில் இருக்குது, சில நேரத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா திறப்புகள்னு இருக்குது. இதெல்லாம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு பூமியிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த பூமியை சேராத வேறு ஒன்று இந்த பூமிக்குள்ளே வரணும் அப்படின்னு சொன்னால் அது அனுமதி இல்லாமல், சில திறப்புகள் இல்லாமல் அது இந்த பூமிக்குள்ளே வர முடியாது. சில கதவுகள் திறக்கணும். ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட கதவுகளும் இருக்குது. அதுக்கப்புறம் நம்முடைய வாழ்க்கையிலும் சில சில காரியங்களையும் ப்ராக்டிக்கலாகவும் நான் சொல்ல விரும்புகிறேன். பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் ஒரு அருமையான ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். 28வது அதிகாரத்தில் அங்கே ஈசாக்கு யாக்கோபை பிளஸ் பண்ணதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, ஏசா வந்து அந்த ஊரில் உள்ள பொண்ணையே, கானானிய ஸ்திரீகளையே பெண்ணை எடுத்துக்கிட்டாரு. அப்போ ஈசாக்கு சொல்கிறாரு, எனக்கு இது பிடிக்கலப்பா, நீ என்ன பண்ணு அப்படின்னு கேட்டால், நீ உன்னுடைய தாத்தா ஊருக்கு போ, பதான் ஆராமுக்கு போ. அங்கே போய் என்னன்னா பெத்துவேலுடைய, அதாவது உன்னுடைய தாயுடைய சகோதரன் இருக்கிறாரு, லாபான் இருக்கிறாரு. லாபானுடைய பிள்ளைகளில் ஏதாவது ஒரு பொண்ணை நீ பெண் எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லி அவரை ஆசீர்வதிச்சு அனுப்புறாரு. ஸோ யாக்கோபு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, is going on a mission. என்ன ஒரு காரியத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய சொந்த விஷயமா அவர் போயிட்டு இருக்கிறார். அந்த சொந்த விஷயமா அப்படின்னா அவருக்கு ஒரு வாழ்க்கை துணையை தேடும்படியாக அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. ஒரு பெரிய ஒரு தேவ திட்டம் அப்படின்றலாம் ஒன்றும் கிடையாது. But he was just moving. ஆனால் இவர் மூவ் பண்ண போகும்பொழுது ஆக்சிடென்டலாக அப்படின்னு நம்முடைய வாழ்க்கையில் எதையுமே நம்ம சொல்ல முடியாது. அவர் ஒரு இடத்தை கடக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. அந்த ஒரு இடத்தை கடக்கும் பொழுது எக்ஸாக்டாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் அஸ்தமிக்கிற நேரம் ஆயிற்று. சூரியன் அஸ்தமிக்கிற நேரமாக இருந்ததுனால அவர் அங்கே ஸ்டே பண்ண வேண்டியதாயிருச்சு. அவர் அங்கே ஸ்டே பண்ண போகும்பொழுது என்ன பண்ணுறார் அப்படின்னா, அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லை அவர் எடுத்து அந்த கல்லை தன்னுடைய தலையில வைத்து அவர் தூங்கினார் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த நைட் அந்த கல்லை வச்சு அவர் தூங்குறாரு. தூங்கும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டால், he is having a vision. அதை சொப்பனம் என்று சொல்லலாம், இல்லைன்னா ரா தரிசனம் என்று சொல்லலாம். But it is supernatural. பாருங்க, அதை பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு காரியத்தை பார்க்குறாரு. ஒரு ஏணி அந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஒரு முனை பூமியை தொட்டு கொண்டு இருக்கிறது அவர் இருந்த இடத்தை, இன்னொரு முனை பரலோகத்தை எட்டி இருந்தது. அந்த ஏணியிலே தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் அவர்கள் காணப்பட்டார்கள். அந்த ஏணியினுடைய அந்த பகுதியிலே கர்த்தர் நின்று கொண்டிருக்கிறார். So he could have the vision of God. கர்த்தர் நின்று அவர் சொல்றாரு, நான் உன்னுடைய தகப்பனாகிய ஆபிரகாம் ஈசாக்கின் தேவன், நீ இப்ப இருக்கிற இந்த பூமியை நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் சுதந்திரமாய் கொடுப்பேன் என்ற காரியங்கள் எல்லாத்தையும் சொல்றார். சொல்லும் பொழுது இவர் அந்த இடத்துல முழிச்சு எந்திரிச்ச உடனே அவர் சொல்றாரு, நிச்சயமாகவே கர்த்தர் இந்த இடத்துல இருக்கிறாரு. ஸோ இந்த இடம் நிச்சயமா இதுக்கு பேரை அவர் ஒரு பேரை வைக்கிறார். என்ன அப்படின்னா பெத்தேல்னு வைக்கிறார். ஹவுஸ் ஆஃப் காட் அப்படின்ற பேரை வைக்கிறார். என்ன அப்படின்னா பழைய ஏற்பாட்டில் there is a way, ஒரு ஸ்பிரிச்சுவல் வே, ஒரு ஆவிக்குரிய வழி இருந்தது. நம்ம எதையுமே இந்த பூமியிலையும் ஒன்று செய்யணும்னா அதை செய்கிறதுக்கான செய்முறை இருக்கிறது. அந்த செய்முறையின்படி நம்ம செய்யலைன்னா அது ஒழுங்கா வராது. அந்த ஆவிக்குரிய முறைகள் இன்னைக்கும் இருக்குது. நம்ம அதை சரியா புரிஞ்சுக்கொள்ளணும். எந்த இடத்துல இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தணும், என்ன பண்ணணும், அதை எப்படி இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்மளால ரிசல்ட்டை பார்க்க முடியும். ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா அந்த நாட்கள்ல எல்லாம் என்ன அப்படின்னா ஒரு வழி இருந்தது. என்ன வழி அப்படின்னா, தேவனை அவங்க தரிசிக்கணும், இல்லை தேவனுடைய வார்த்தை அவர்களுக்கு உண்டாகணும் அப்படின்னு சொன்னா ஒரு பலிபீடத்தை எழுப்பி, ஒரு ஆல்டரை எழுப்பி பலி செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வார்கள். வேதத்துல போட்டிருக்கு, கர்த்தர் அவர்களுக்கு தரிசனமாகின்னு போட்டிருக்கு. So simple. So அவங்களுக்கு அந்த ஒரு வழி தெரியும் பாருங்க. Whenever they want to call upon God, they will build an altar. அது மேல ஒரு சாக்ரிஃபைஸை கொடுப்பாங்க, கர்த்தருடைய நாமத்தை கூப்பிடுவாங்க, தொழுது கொள்வாங்க. உண்மையாய் தொழுது கொள்ளும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் பலிபீடம் உயர்த்தப்பட்டதோ அங்கெல்லாம் கர்த்தர் தரிசனமானார், இல்லை கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு உண்டானது. ஸோ இது ஒரு வழிமுறை அவர்களுக்கு தெரிஞ்சிருந்தது. ஆனால் இந்த இடத்துல ஜேக்கப் பார்த்தீங்கன்னா இவர் என்னத்து ஒண்ணுமே செய்யலை. But he had a divine encounter. ஒரு தெய்வீக சந்திப்பு அந்த இடத்துல உண்டாகிறது. இரவுல படுத்திருக்கிறாரு, ஒரு சொப்பனம். It's not an ordinary dream. ஒரு சாதாரண கனவு கிடையாது. களைப்பின் மிகுதியினால் உண்டான சொப்பனம் கிடையாது. அவருக்கே நல்லா தெரியும் இது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட சொப்பனங்கள். நான் சொல்றேன், இந்த நாட்கள்ல நிறைய பேர் சொப்பனங்களை பார்க்க போகிறீர்கள். தேவன் உங்களுடைய வாழ்க்கைக்கு மாத்திரமல்ல, ஒரு பெரிய காரியங்கள், அதாவது பிரச்சனைக்கான விடைகளை சொப்பனங்கள் மூலமாய் வெளிப்படுத்துகிற நாட்களாயிருக்கும். சொப்பனம் என்பது, கனவு என்பது, ராத்தரிசனம் என்பது தேவன் கொடுத்த ஒரு உண்டாக்கின ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு தளம். எதற்காக? எதுவுமே பிசாசு ஒண்ணுமே சிருஷ்டிக்கல, உண்டாக்கல. எல்லாத்தையுமே தேவன் தான் மனுஷனுக்கு வச்சிருக்கிறாரு. அப்ப இந்த மனிதன் தூங்கும் பொழுதுதான், அது எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காரியம் என்ன அப்படின்னா, பாருங்க, அந்த சில சமயம் என்னன்னா, sometimes when we rest, that is when God deals with us. பாருங்க, இவர் தூங்கும் பொழுது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட, இவர் ஜெபிக்கும் பொழுது ஒரு பெரிய தரிசனத்தை பார்த்திருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். பட் தூங்கும் போகும் பொழுது there was a divine encounter, ஒரு தெய்வீக சந்திப்பு அந்த இடத்துல உண்டாகிறது. கர்த்தர் அவருக்கு தரிசனமாகி ஒரு பெரிய காரியத்தை சொல்றார்.
நான் யோசிச்சேன், அப்ப இவர் வந்து அந்த இடத்துல ஒரு பலி கொடுக்கல, ஒரு பலி பீடத்தையும் எழுப்பல. பட் what happen அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துக்கு பெத்தேல்னு பேர் வைக்கிறாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படியே ஒரு என்ன சொல்றது, 28ன்னா அந்த சைடில் ஒரு 16 அதிகாரத்துக்கு முன்னாடி அப்படி போனோம்னா, ஆதியாகமம் 12வது அதிகாரத்துல அவருடைய தாத்தாவாகிய ஆப்ரஹாம் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆப்ராம் அவர் என்ன பண்றாருன்னா, அந்த 12ல வாசிப்போமே, 12:8.
பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து
பின்பு பெயர்ந்து, அவன்றது ஆப்ராம், சரிங்களா? அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து
பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய்,
போய் பெத்தேலுக்கு கிழக்க போய்,
பெத்தேல் தனக்கு மேற்காகவும்
பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் கூடாரம் போட்டு
ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு, அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி,
அங்கே கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்டி
கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான்.
கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். The four places, நாலு இடத்துல ஆபிராம் பார்த்தீங்கன்னா பலிபீடத்தை கட்டுறாரு. அப்ப இந்த செகண்ட் பிளேஸ் என்ன அப்படின்னா பெத்தேல். பெத்தேல்ல செகண்ட் பிளேஸ்ல என்ன பண்றாருன்னா அந்த பலிபீடத்தை கட்டுறாரு. அந்த பலிபீடம் என்ன ஆயிருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது over the period of time அந்த இடத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு இருக்கிறாரு, கர்த்தரை தொழுது கொண்டிருக்கிறாரு. கர்த்தரை தொழுது கொள்ளும் பொழுது கர்த்தர் அங்க விசிட் பண்றாரு. There was a visitation. அப்படின்னா வானம் திறக்கிறதுன்னு அர்த்தம். There was a opening, ஒரு திறப்பு, ஒரு வாசல் உண்டாயிருச்சு. அந்த பலிபீடம் இடிக்கப்பட்டு போனாலும் அந்த திறப்பு அது அடைக்கப்பட்டு போகாது. ஆமென். எபிரேயருக்கு எழுதின நிருபத்துல 4வது அதிகாரத்துல 14வது வசனம், வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன, நல்லா கவனிங்க, வெறும் பரலோகத்துக்கு போனன்னு எழுதியிருக்கலாம். ஆனா என்ன அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் ஒரு திறப்பை உண்டு பண்ணும்படியாக அங்கிருந்து there shouldn't be. ஏன்னா நல்லா கவனிங்க, தானியேல் ஜெபிக்கிறார் 21 நாள். 21 நாள் ஜெபிக்கும் பொழுது பரலோகத்திலிருந்து ஒரு பதில் இறங்கி வருது. ஆனா அதை தடுக்கிறதுக்கு நடுவுல ஒருத்தன் இருக்கிறான். ஆனா இந்த இடத்துல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்திருக்கும் பொழுது அவரை உயிரோடு எழுப்பின அந்த பலத்த சத்துவத்தின் வல்லமை எப்படின்னா, that he broke through, எல்லாத்தையும் உடைத்து எழும்பி அவர் என்ன பண்றாருன்னா வானங்களுக்கு நேராய் எழும்புகிறார். அங்க இரண்டாம் வானங்களில் இருக்கக்கூடிய பொல்லாத ஆவிகளினாலும் அவரை தடுத்து நிறுத்த முடியவில்லை. துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் வெளியரங்கமான கோலமாக்கி கொண்டு ஒரு வழியை உண்டாக்கும்படியாய் வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போனார். ஜஸ்ட் லைக் that, இங்கிருந்து அங்க போல அப்படி இப்படின்லாம் இல்ல, ஒரு வழியை உண்டாக்கிட்டு போறார் பாருங்க. வானங்களின் வழியாய் பரலோகத்துக்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். அதனால இப்ப நமக்கு என்ன ஆயிருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதலால் 16வது வசனம், ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டைக்கு.
Amen. We have a open heaven. Hallelujah. Amen. நமக்கு ஒரு திறந்த வானம் வைக்கப்பட்டிருக்கிறது. இங்க யாக்கோபு பார்க்கிற ஒரு திறந்த வானம் இருக்கிறத பார்க்கிறாரு. This is called Bethel. This is a house of God என்றாரு. ஆனா அதே நேரத்துல என்ன அப்படின்னா, ஆபிராம் அந்த இடத்துல ஒரு பலிபீடத்தை கட்டி தேவனை கூப்பிட்டு இருக்கிறாரு. அந்த இடம் எப்படி ஆயிடுச்சுன்னா, it is a place where the heaven is open. பாருங்க, ஆபிராம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பலிபீடத்தை கட்டுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆயிடுச்சுன்னா, யாரோ ஒருத்தவங்க வந்து அதை இடிச்சு போட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது பெரிய இது கிடையாது, இவருக்கு அது இடம், தேவனை ஆராதிக்கிற ஒரு ஸ்தலம். இவர் அந்த இடத்துல பலிபீடத்தை கட்டி தேவனை ஆராதித்து கொண்டிருந்தார். இடிச்சு போட்டாங்க. மற்றவங்க வராங்க, அவங்களுக்கு தெரியல. ஆனால் இடிச்சு போடலாம், இடித்து போட்டாலும் the altar will still live. The altar will not die. The sacrifice will not die. Amen. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியம்.